ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தை முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டில் அர்ச்சனை செய்யுங்கள், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் அர்ச்சனை பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் தை முதல் வெள்ளிக்கிழமை. நம்ம எப்படி இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகமும் ஆராதனைகளும் வழிபாடுகளும் நம்ம செய்வோமோ, அதே மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்யும் வழிபாடுகள், விரதங்கள் இது அனைத்திற்குமே நம்மளுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இதை நீங்கள் தவற விடாமல் அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்க, இப்போ நம்ம நாளைய தினத்தில் வாங்க வேண்டிய ஒரு பொருள்னு சொல்லியிருந்தோம். அது என்ன பொருள் அப்படின்னா குங்குமம். இந்த குங்குமத்தை நாளைக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா நம்மளுக்கு நல்ல சுத்தமான குங்குமமாக இருந்தால் பரவாயில்ல. தாளம்பூ குங்குமம் கிடைத்தால் இன்னும் ரொம்பவுமே விசேஷமானது. இந்த குங்குமத்தை வாங்கி நீங்கள் அப்படியே வச்சிடாம நாளைய தினம் இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை வந்து ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. நீங்கள் காலையிலேயே எழுந்திரிச்சு போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை எங்களுக்கு கடை அந்நேரத்துக்கு திறந்திருக்காது எங்கள் ஊர்கள்ன்றவங்க முதல் நாளே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னாலும் பரவாக இல்லை. ஆனால் காலை நேரத்தில் செய்வது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. சரிங்க, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் அம்பாள் படம் எதுவாக இருந்தாலும் சரி, காஞ்சி காமாட்சியாக இருக்கலாம், சமயபுரத்து மாரியாயா இருக்கலாம், மதுரை மீனாட்சியாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அதை முழுவதுமாக சுத்தம் பண்ணி நல்லா குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அர்ச்ச அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாசனை நிறைந்த பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கலாம். தாமரை பூ, மல்லிகை பூ, இல்லைன்னா சிகப்பு நிற பூக்கள், செம்பருத்தி, அரளிப்பூ, இந்த மாதிரி நீங்கள் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நல்லா அம்பாளை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. விக்கிரகம் இருக்குதுன்னா கண்டிப்பாக பால் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்வீட்டு இனிப்பு வகையான நெய்வேத்தியங்களை நீங்கள் செய்யலாம். பாசிப்பருப்பு பாயாசம், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி ஏதாவது இனிப்பு வகை, கேசரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை இது எதுவுமே எங்களால் அந்த டைமில் செய்ய முடியாது, ஏன்னா ஒர்க் போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லட்டு, ஜிலேபி இது மாதிரி கடைகளில் வாங்கிட்டு வந்து அதை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது மாதிரி இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதற்கு அப்புறமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நீங்கள் வாங்கிட்டு வந்த குங்குமம் இருக்குது இல்லைங்களா, இதில் நூற்றி எட்டு தடவை நம்ம குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரிந்த அம்பிகை போற்றி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கொண்டு குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. நீங்கள் வாங்கி வச்சிருக்கிறீங்க இல்லையா புதிதாக, அந்த குங்குமத்துல தான் நம்ம அர்ச்சனை செய்யணும். ஏற்கனவே நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கிறீங்க, அந்த குங்குமத்துல நாங்கள் பண்ணிக்கலாமா அப்படின்னா செய்து கொள்ளலாம். ஆனால் புதிதாக வாங்கி நாம் அன்றைய நாளில் தை முதல் வெள்ளிக்கிழமை நம்ம குங்குமம் வாங்கும்போது நம்மளுக்கு அம்பாளினுடைய அனுகிரகமும் அவர்களினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமை நீங்கள் குங்குமம் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் முதல் நாளே வாங்கி வச்சு அதை அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும், இப்போ நான் மூணு நேரம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, சுக்கிரகோரை நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், இன்னும் தப்பு இல்லை. அப்படி நீங்கள் புதிதாக வாங்கக்கூடிய அந்த குங்குமத்தில் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமங்கலி பெண்களுக்கு தெரியும், எப்பவுமே நாம தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லோருமே விரும்புவோம். அப்படி நாம அர்ச்சனை செஞ்சு இந்த குங்குமத்தை தினமும் நம்ம வச்சுட்டு வரும்போது நம்ம என்றென்றைக்கும் சுமங்கலிகளாகவே இருக்கும் இருக்கும் அந்த வரத்தை வந்து அம்பாள் கொடுப்பாள். அதனாலதான் நாளை தை முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த குங்கும அர்ச்சனை வா செய்யணும், குங்குமத்தை வாங்கணும் அப்படின்றத நம்ம சொல்றோம். இந்த மாதிரி நாம அம்பாளை நினைத்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைப்பதோடு நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்க காலையில எழுந்திருச்சு உங்க வீடுகளை எல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா சாம்பிராணி புகை போட்டு நீங்க தீபம் ஏத்தி நீங்க வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயாரே உங்க வீட்டிற்கு ஓடோடி வருவாள். அதே மாதிரி நெய் தீபம் வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏத்துங்க. நீங்க எந்த அளவுக்கு நெய் தீபம் ஏத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வீட்டுல பொருளாதார நிலை மேலோங்கும், பொருளாதார நிலை உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஒரு தீபமாவது, நீங்க நிறைய தீபங்கள் ஏத்துனாலும் ஒரு தீபமாவது நீங்க நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நல்ல பசு நெய்யை வாங்கி நீங்கள் செய்யணுங்க. இந்த பசு நெய்யில் செய்யும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூரண அருள் நம்ம வீட்டில் கிடைக்கும். நம்ம வீட்டின் தரித்திர நிலைகள், வறுமைகள் இதெல்லாம் நீங்கி செல்வ நிலை, பொருளாதார நிலை உயரும். அதனால தான் ஏதாவது ஒரு ஒரு அகல் விளக்கு சின்னதாக எடுத்துட்டு அதில் கூட நீங்கள் நெய் விட்டு மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி தாமரை பூக்கள் நாளைய தினத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு வாங்கி சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள், கிழக்கு பக்கமாக நிறைய ஆலயங்கள்ல அம்பாள் இருப்பாள். ஆனால் வடக்கு பக்கமாகவோ தெற்கு பக்கமாகவோ இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த மாதிரி நாம அம்பாளை வழிபாடு செய்யும் போது, இந்த திசையில் உள்ள அம்பாளை நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். நிறைய ஆலயங்கள்ல தெற்கு பக்கமாக அம்பாளை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அம்பாளை நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். அதனால உங்க கோவில், உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்பாளை மட்டும் எந்த திசையில் இருந்தாலும் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நாளைய தினம் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வாறு செஞ்சு நீங்க வழிபாடுகள் இப்ப நான் சொல்லக்கூடிய முறைகள்ல செய்து நீங்க ப மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.